Thiruppavai pasuram ஐந்து. இந்த பாவை நோன்பில் மனம், மொழி, மெய்யுருக கண்ணபிரானை சிந்திப்பதால் நமக்கு கிட்டக்கூடிய நன்மைகள் குறித்து ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்திருக்கக்கூடிய அற்புதமான பாசுரம் இன்றைய ஐந்தாம் நாள் பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். வியப்புக்குரிய செயல்களை செய்யக்கூடிய மாயவனும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகியோடும் தூய்மையான யமுனை நதித்துறையில் விளையாடியவனும் ஆயர் குலத்தினில் தோன்றிய அழகு விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை சேர்த்தவனும் யசோதை தாய் இடுப்பினில் கயிறை கட்ட அதனால் ஏற்பட்ட தழும்பினை உடையவனுமாகிய தாமோதரனாகிய எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மெய் என்று சொல்லக்கூடிய கைகளால் தூய்மையான மலர்களை கொண்டு பூஜித்து நம்முடைய நாவினால் அந்த திருமாலுடைய திருநாமத்தை பாடி மனத்தினால் சதா சர்வகாலமும் அவரை நாம் சிந்தித்துக் கொண்டே இருந்தால் இதுவரையில் நாம் செய்த பாவங்களும் அந்த பாவங்களினால் நம்மை நெருங்க காத்து கொண்டிருக்கும் பாவங்களின் தீய பலன்களும் என்று அனைத்தும் தீயினில் இட்ட தூசாக மாறிப்போகும் என்று ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறார். நன்றி.